ராணிப்பேட்டை மாவட்டம் புளியங்கண்ணு கிராம பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகக்கன்னி அம்மன் ஆலயத்தில் 21ஆம் ஆண்டு ஆடி திருவிழாவினை முன்னிட்டு ராகசேது பீடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகக்கன்னி அம்மனுக்கு 200க்கும் மேற்பட்ட அப்பகுதி கிராம பெண்கள் பால் குடங்களை தலையில் சுமந்தபடியும் வாயில் அலகுகளை குத்தியபடி மேளதாளம் முழங்க பக்தியுடன் ஊர்வலமாக ஆலயத்திற்கு வருகை தந்து 11 அடி உயரம் கொண்ட ஸ்ரீ நாகக்கன்னி அம்மனுக்கு வேத மந்திரங்கள் முழங்க பாலாபிஷேகம் செய்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றது. இதில் ஏராளமான அப்பகுதியை சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீ நாகக்கன்னி அம்மனை வணங்கி அருளாசி பெற்று சென்றனர்.